ஏ புடி புடி புடி. Tick tick.
யாரது?
யாரது?
என்ன வேணும்?
திருடன். என்ன வேணும்? நகை வேணும்.
ஏ நீ தான் கேட்சர், நீ நீ தான் கேட்சர், ஒழுங்கா போ.
ஏ நீதான் கேட்சர், ஒழுங்கா போ.
அகில், என்ன ஃபீலிங்கா?
ஏய், அவன் கூட விளாடணும்னு ஆசையா இருக்கு.
டேய், நீ யாரு? ரவுடி பேபியோட தம்பி. அசிங்கமா போய் கேட்கலாம் முடியாதுடா.
இந்த வெட்டி பந்தாக்கு தான் இந்த ஏரியாக்குள்ள நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸே இல்லை. எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னை சேர்த்து வை, நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
டேய் வா, நம்ம ரெண்டு பேருமே விளாடலாம்.
ப்ளீஸ்க்கா. எத்தனை நாள் தான் உன் கூடயே விளாடுறது? போர் அடிக்குது. ப்ளீஸ்க்கா, ஒரே ஒரு வாட்டிக்கா, ப்ளீஸ்க்கா.
சரி வந்து தொலை.
என்ன
என்ன
என்ன வேணும்?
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 நகை
நகை
நகை வேணும்.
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 ஆ ம்
ம் ம்.
என்ன ஆளை கூட்டின்னு வந்திருக்கியா?
என்ன பேசு திக்க வந்திருக்கியா?
நான் பேச வந்திருக்கேன், இவ தீக்க வந்திருக்கா.
இரு இரு, பேச்சு பேச்சாதான் இருக்கணும்.
சண்டை போடலாம் நான் வரல. இவனை டீம்ல சேர்த்துக்கோங்க.
என்னது எங்க டீம்ல? அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது.
ஏன்?
நாங்க இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுல உங்க அக்கா என்னென்னலாம் பண்ணா தெரியுமா?
ம். ம்.
டேய் பாலுக்கு ஒன்றும் ஆகலடா. டேய் ஆமாண்டா.
ம். என்ன
அம்மா இதான் குடுக்க சொன்னாங்க. பார்க்காத, கிண்ணத்துல ஒன்றும் இல்லை.
திமிரு? ம்,
அம்மா
ஆனதாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் இரு, நானும் வரேன்.
ஐ
ஏ வந்து ஓடிடலாம் வாடா.
வாடா.